தமிழ் வணக்கம். 4 நண்பர்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை முடித்த பிறகு உணவருந்து செல்கிறார்கள். அது எப்பவுமே போகின்ற ஒரு உணவகம். ஒவ்வொருத்தர் கையிலும் 20 ரூபாய் மட்டுமே இருக்கிறது. மொத்தம் 80 ரூபாய் எடுத்துட்டு சாப்பிட போறாங்க. சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது அங்கே எப்பவுமே அந்த ஒரு சர்வர் பையன் எப்பவுமே இவர்களுக்கு உணவு பரிமாறுகிறவன். 72 ரூபாய்க்கு பில் வருகிறது. அவங்க கொடுத்துட்டு மீதி 8 ரூபாயை அந்த சர்வருக்கு டிப்ஸாக கொடுக்கிறார்கள். அப்ப 4 பேர் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். இன்றிலிருந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் சந்திக்க வேண்டும். அது வரைக்கும் நம்ம யாருக்குள்ளேயும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. நம்ம அப்ப எப்படி இருப்போம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படிங்கும்போது இந்த சர்வர் பையன் ஏறக்குறைய இவர்களுடைய வயதை ஒத்தவன், நானும் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சரி சொல்லிட்டு கடைசியாக யார் வருகிறார்களோ அவர்கள் தான் அன்று பில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோடு கிளம்பி போகிறார்கள். 30 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாளும் வந்தது. எல்லோரும் ஒன்று சேர்வதற்காக வருகிறார்கள். அந்த ஹோட்டல் இப்போ பெரிய ஹோட்டலாக மாறி இருக்கிறது. அங்க சர்வராக வேலை செய்த அந்த பையன்தான் இப்ப அங்கு முதலாளியாக இருக்கிறார். மற்ற மூவரும் வந்து விடுகிறார்கள். எல்லாருமே வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் நல்ல நல்ல தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்கிறார்கள். கணேஷ் என்றவன் மட்டும் வரவில்லை. அப்ப எல்லாரும் உட்கார்ந்து பேச ரொம்ப சந்தோஷமா 30 வருடம் கழிச்சு அவங்க சந்திச்சுக்கிட்டதுனால பேசிட்டே இருக்கும்போது ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. கணேஷ் தான் கூப்பிடுறாரு. நான் வருவதற்கு சற்று தாமதமாகும், நீங்கள் உணவருந்து ஆரம்பியுங்கள், நான் வந்து சேர்ந்துக்கிறேன் சொன்னேன். சரி, இவங்க அப்படியே ஆரம்பிச்சு பேசிக்கிட்டே சாப்பிட்டுருக்காங்க. மீண்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு அழைப்பு வருகிறது. நீங்க ஃபுல்லா முடிச்சிருங்க, எனக்கு கண்டிப்பா இப்ப வந்து சேர முடியாது, நீங்க சாப்பிட்டு முடிச்சிருங்க, நான் வந்துடுறேன். சரி, இவங்க அப்படியே ஏன்னா 30 வருட கதை இருக்குதுலேயே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடித்தவுடன் பில் கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தில் கணேஷ் வருகிறார். இவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே கணேஷ் இருக்கிறானே அப்படின்ட்டு பார்க்கும்போது கணேசனுடைய மகன் அது. அப்பா வந்துட்டு பில் கட்டுறதுக்காக என்னை அனுப்பி விட்டுருக்காங்க சொல்லி, என்னாச்சு அப்பா ஏன் வரலன்னு, அப்பா வந்துட்டு இறந்துட்டாங்க, ஒரு 10 வருடத்துக்கு முன்னே அப்பா இறந்துட்டாங்க. ஆனால் அடிக்கடி இந்த நாளை அவர் வந்து பேசிக்கொண்டே இருப்பார், குறிப்பேட்டில் எழுதி வைத்திருக்கிறார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுது எங்களை எல்லாம் அழைத்து, இந்த நாள்ல கடைசியா நீ தான் போகணும், நீ தான் பில் கட்டணும், முதல்ல இதை அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம், ஏன்னா நண்பர்கள் மிகவும் வருத்தத்துக்குள்ளாகி விடுவார்கள், அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இதை சொல்லு என்று சொல்லி என்னை அழைப்பாங்க. ரொம்ப சங்கடமாகி எல்லாம் அழ ஆரம்பிக்கிறார்கள். நண்பர்களே, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நட்பில் பயணம் செய்யுங்கள். இப்போதெல்லாம் நண்பர்களை பார்க்க வேண்டும் நினைக்கிறீர்களோ, உடனே சென்று பார்த்து விடுங்கள். அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.